1000 ரூபாவுக்கு ஆசைப்பட்டு தமிழ்நாட்டு மக்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆதரிக்கவில்லையாம். வளர்ச்சிக்கும் விடியலுக்கும் ஆசைப்பட்டு தமிழ்நாட்டு மக்கள் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆதரவு தந்தார்களாம். பேசுவது யாருன்னா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி என். வி. என். சோமு இப்படி பேசுகிறார். இவர் திடீரென்று பேச வேண்டிய அவசியம் எதனாலே ஏற்பட்டது என்று பார்க்கிற போது, ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் விழுப்புரத்தில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற தன்னுடைய பயணத்தின் போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டார். என்னன்னா, அதிமுக 2026இல் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவுடன் மகளிர் உரிமை தொகையாக 1000 ரூபாய் தரப்படுவதை 1500 ரூபாயாக நாங்கள் உயர்த்தி தருவோம் என்கிற செய்தியை சொன்னார். அதோடு புரட்சி தமிழர் என்ன சொன்னார்னா, மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மகளிருக்கும் கிடைக்கிற விதத்தில் நாங்கள் எங்களுடைய ஆட்சி அதை ஏற்பாடு செய்து தரும் என்கிற செய்தியை புரட்சி தமிழர் சொன்ன உடனேதான் திராவிட முன்னேற்ற கழகம் அறிவாலய கூட்டம் அலறுகிறது. என்னன்னா, விடியல் ஆட்சி இன்னைக்கு மகளிர் உரிமை தொகையை காட்டி நாட்டு மக்களுடைய மகளிருடைய வாக்குகளை கொள்ளையடித்தது எங்கே பறிபோய் விடுமோ என்கிற கதறல் சத்தம் இன்றைக்கு அறிவாலயத்திலே கேட்கிறது. அதுதான் இன்னைக்கு என். வி. என். சோமு கனிமொழியுடைய கதறலாக தெரிகிறது என்பதை நான் பணிவோடு பதிவிட்டுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.